அனைவருக்கும் வணக்கம். சீனியர் அட்வொகேட் வில்சன் அவர்கள் நேத்தி பிரஸ் மீட்ல ஒரு பொய் அப்படிங்கிறத, பச்சை பொய் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது வந்து சோசியல் மீடியாவில அங்கங்க பரவிட்டு இருக்கு. நானே பல டைம் பார்த்துட்டேன். என்ன பொய் சொல்றாங்க அப்படின்னா, நேற்று சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கரூர் கேஸை வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டாங்கல்ல, அதுலயே அந்த ஆர்டர் காப்பிலே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கை வந்து விசாரிக்க தமிழ்நாடு அரசு வந்து ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்காங்க. அவங்களுடைய விசாரணை அப்படிங்கிறத நாங்க சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய விசாரணையும் நாங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறோம். இனிமே இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆர்டர் காப்பிலேயே இருக்கு. பட் இந்த வில்சன் அவர்கள் இந்த பிரஸ் மீட்ல பேசுறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அத மாதிரிலாம் எதுவும் இல்ல, எங்களுடைய விசாரணை அப்படிங்கிறது, அதாவது இங்க இந்த ஒரு நபர் ஆணையம், இந்த எஸ்ஐடி இருக்குல்ல, இவங்களுடைய விசாரணையை பத்திலாம் உச்சநீதிமன்றம் எதுவுமே சொல்லல அப்படின்னு ஒரு பெரிய முட்டா கொடுக்குறாங்க. என்னப்பா ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இது இவர் வந்து ஒரு திமுகவுடைய ஒரு அரசியல்வாதியா இருந்தாரு அப்படின்னா சரி, அந்த ஆர்டர் காப்பியை முழுசா பார்த்துருக்க மாட்டாரு, ஏதோ போற போக்குல அடிச்சு விடுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் இவர் வந்து ஒரு சீனியர் அட்வொகேட்டு, திமுகவுடைய ராஜ்யசபா எம்பி, திமுகவுக்கு ஏதாவது ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றம் போகுது அப்படின்னா முன்னாடி இவர் தான் போய் நிப்பாரு. இதெல்லாம் தாண்டி இந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்குலையும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து நிறைய வழக்கறிஞர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு கூட்டமா போய் நின்னாங்க. அதுல ஒரு நபரா இந்த வில்சனும் நின்னாரு. சோ உள்ள உச்ச நீதிமன்றத்துல என்ன நடந்தது, அந்த ஆர்டர் காப்பில என்ன இருக்கு, இந்த தமிழ்நாட்டு அரசை வந்து உச்ச நீதிமன்றம் எந்த அளவுக்கு கடுமையா சாதிச்சு இவங்களுடைய வழக்கு விசாரணையெல்லாம் தடுத்து நிறுத்தி வச்சுது அப்படிங்கிற எல்லா விஷயமும் இந்த வில்சன் அவர்களுக்கு தெரியும். பட் தெரிஞ்சும் இவங்க என்ன சொன்னாலும் நம்ம நம்பிடுவோம், ஃபேக்ட் செக்லாம் பண்ணி பார்க்க மாட்டோம், அடிச்சு விடுவோம், ஏதாவது அதுக்கப்புறம் பேசினா அதுக்கப்புறம் அதை திரும்ப இப்படி தோசையை பெரட்டி போடுற மாதிரி பெரட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சே சொல்ற பொய் தான். ஒருவேளை அது ஃபேக்ட் செக் பண்ணப்பட்டு இதுதான் உண்மை அப்படின்னு வெளியாகல அப்படின்னா இங்க இன்னொரு நரேட்டிவ் அப்படிங்கிறத செட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை நடத்தும், இன்னொரு பக்கம் வந்து எங்களுடைய விசாரணை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு அப்படிங்கிறத உருட்டி இருப்பாங்க. இப்போ மீடியா அப்படிங்கிறது ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் வருது, அதுவும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான கேஸ் வருது அப்படின்னா எந்த அளவுக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். உள்ள ஆர்குமெண்ட் போக போக லைவா பார்த்து பார்த்து கீழே வந்து நியூஸ் கார்டு அப்படிங்கிறது உடனே எல்லா சேட்டலைட் சேனலும் போட்டுட்டு இருக்காங்க. உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத முழுசா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்திலேயே வந்து இப்படி ஒரு பச்சைய பொய்ய சொல்லி அதை யாரும் கண்டுபிடிக்கல அப்படின்னா அதையே நம்ம இங்க வந்து நரேட்டிவா மாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் மீடியா இல்லாத காலகட்டத்துல சரியா உச்ச நீதிமன்றத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் லைவ் ஆகாத காலகட்டத்துலலாம் என்னென்ன பொய்லாம் சொல்லியிருப்பாங்க. உள்ள நீதிமன்றத்துக்குள்ள ஒண்ணு நடந்திருக்க மாட்டேங்குது, வெளியில வந்து இவங்க தான் அதை செய்தியா மாத்திருப்பாங்க. உள்ள என்ன வேணாலும் நீதிமன்றம் சொல்லியிருக்கலாம். ஏன்னா நாளைக்கு நீதிமன்றம் வந்து நாங்க இதை சொல்லல அப்படின்லாம் மறுப்பு தெரிவிக்க போறது கிடையாது, அவங்க அந்த வழக்கை தான் நடத்த போறாங்க. பட் உள்ள என்ன நடந்தாலும் வெளியில வந்து இவங்க வேற ஒரு நரேட்டிவ் அப்படிங்கிறத செட் பண்ணிருப்பாங்க போல.
இப்பவே மீடியா இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கண்கொத்தி பாம்பா மீடியாக்கள் வந்து போக்கஸ்டா இருக்கிறப்பவே இப்படி எல்லாம் உருட்டுறாங்க அப்படின்னா கடந்த காலங்கள்ல இவங்க எப்படி வேணாலும் உருட்டி இங்க ஏமாத்திருப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த வழக்குல இருக்கக்கூடிய பார்வை என்ன அப்படின்னா, சிபிஐ என்ன பண்ண போறாங்க, யாரை விசாரிக்க போறாங்க, எப்ப விசாரிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களை மாதிரியே எனக்கும் இருக்கு. சிபிஐ எப்பப்பா என்கொயரியை தொடங்குவாங்க, யார் வந்து இதுல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா வர போறாரு, அவர் எவ்வளவு நேர்மையானவர், அவருடைய ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் நாம இது சம்பந்தமா விசாரிக்கிறப்போ கிடைக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன் எங்க இருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூட்டத்துல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அதாவது தன்னுடைய காயம்பட்டவங்க, அடிப்பட்டவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னுடைய உறவினர்களை ஏதோ ஒரு முறையில இருக்கக்கூடிய உறவினர்களை அந்த கூட்டத்துல இழந்தவங்க, அவங்கள பலி கொடுத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து தான் ஃபர்ஸ்ட் இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் தொடங்கும் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க தான் பொய் சொல்ல மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு சொல்ல மாட்டாங்க. இல்ல திமுகவுக்கு ஆதரவா சொல்லணும், இல்ல தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவா சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு சொல்ல மாட்டாங்க. அவங்க வழியில இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மை அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருந்து வெளியில வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு 40 பேர்ட்ட 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த குடும்பத்துல விசாரிக்கிறப்போ யாராவது ஒருத்தவங்க 2 பேர் கூட கொஞ்சம் மாறிட்டு திமுக அரசுக்கு நான் சாதகமா பேசுறேன், இல்லைன்னா எனக்கு பிரச்சனை வரும், இல்ல நான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து எனக்கு போஸ்டிங் வேணும், அடுத்து ஏதாவது நான் அங்க போகணும், அதுக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சாதகமா பேசுறேன் அப்படின்னு சொல்லலாம். பட் மத்த இருக்கக்கூடிய 40 பேர் 39 பேர் வந்து அந்த எமோஷனல்ல மகனை பறி கொடுத்த, மனைவியை பறி கொடுத்த, இல்ல தங்கச்சியை பறி கொடுத்த அந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இத மாதிரி நின்னோங்க, இதுதாங்க நடந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியலங்க, ஏன் திடீர்னு கூட்ட நெரிசல் அதிகமாச்சுன்னே தெரியலங்க அப்படிங்கிற அங்க நடந்த விஷயங்களை ரியலா சொல்லக்கூடியவங்க. வெளியில மீடியா அது சொல்லலாம், போலீஸ் இதை சொல்லலாம், திமுக இதை சொல்லலாம், தமிழ்நாடு அரசு எதை வேணாலும் சொல்லலாம், இல்ல கூட்டத்துக்கு வெளியில இருந்த பொதுமக்கள் அந்த ஊர் மக்கள் எதை வேணாலும் சொல்லலாம். பட் பறி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்க கண்ணு முன்னாடியே உயிர் போயிருக்கும்ல, தெரிஞ்சவங்க உயிர் போயிருக்கும்ல, அதை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஏன் திடீர்னு அங்க இத மாதிரி சூழ்நிலை உருவாச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தானே 100% அப்படிங்கிறது அது தெளிவா தெரியும். சோ அவங்க கிட்ட இருந்து தான் சிபிஐ வந்து இந்த விசாரணையை தொடங்குவாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இதுல அடுத்த கட்டமா பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா, இதுல முதற்கட்டமா பாதிக்கப்பட்டு உயிரை விட்டவங்க அந்த கூட்டத்துல, அடுத்த கட்டமா பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னா இந்த மீடியாக்கள்ல அவதூறு பரப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து நிறைய நபர்களை கைது பண்ணி சில நபர்களை அன்னைக்கே விட்டாங்க, சில நபர்களை 10-15 நாள் வந்து சிறையில வச்சிருந்து தானே விட்டாங்க. சோ அவங்க கிட்ட சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னா என்ன காரணத்துக்காக தமிழ்நாடு அரசு உங்களை கைது பண்ணாங்க, என்ன சொன்னீங்க, எதுக்காக கைது பண்ணாங்க, நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரம் எதை வச்சு அந்த விஷயத்த சொன்னீங்க, கழுத்துல வச்சு மிதிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க சொன்னீங்க, ஆம்புலன்ஸ்ல கூப்பிட்டு போறப்பவே உள்ள நிறைய பேர் இறந்தாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எதை பார்த்துட்டு சொன்னீங்க அப்படின்னு அவங்க கிட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இதை பத்தி பேசி கைதானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சில ஆதாரங்கள் அப்படிங்கிறது இருக்கும்ல, இந்த ஆதாரத்தை வச்சுதாங்க நான் பேசினேன் ஆனா கைது பண்ணிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா இத மாதிரி ஆதாரம் இருக்கே, நீங்க என்னத்துக்கு கைது பண்ணீங்க அப்படின்னு அந்த ஆங்கிள் விசாரணை அப்படிங்கிறது நடத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது சம்பந்தமாவும் திமுகவுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் வந்துடும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. சிபிஐ எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து இதுல யாராவது பாதிக்கப்பட்டாங்களோ, இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய வழக்கை பார்த்திருப்பாங்கல்ல, சோ அத மாதிரி இடங்கள்ல இத மாதிரி தான் சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது இருக்குமா. முக்கியமா இந்த கைது செய்யப்பட்டாங்கல்ல அவங்கள வச்சுதான். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்களை, அரசுக்கு எதிராக பேசக்கூடியவங்களை அரசு கைது பண்ணும். சோ அது நிறைய கேஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. கொல்கட்டாவில கூட இதை மாதிரி தான் நடந்தது. மம்தா பானர்ஜி இதை மாதிரி தான் கைதுலாம் பண்ணாங்க. சோ அங்க சிபிஐ விசாரணை தொடங்கினப்பவும் இப்படிதான் தொடங்குச்சு. யாரெல்லாம் அதுல கைது செய்யப்பட்டாங்களோ, யாரெல்லாம் அதுல பாதிக்கப்பட்டாங்களோ அங்க இருந்து தான் விசாரணை அப்படிங்கிறத தொடங்கினாங்க. சோ இங்கவுமே இந்த கைது செய்யப்பட்டவங்களுக்கு இப்ப சிபிஐ கைக்கு இந்த வழக்கு மாறினது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும், ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். சரி, உள்ள இருந்தா கூட இனிமே நம்ம வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை கிடைச்சிருக்கும். சிபிஐ விசாரணை தொடங்கினாங்க அப்படின்னா இருக்கக்கூடியவங்க கைது செய்யப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இருக்கும். அது கைது செய்யப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதல் அப்படின்னா இன்னொரு பக்கம் புசி ஆனந்த் அவர்களுக்கும் நிர்மல் குமார் அவர்களுக்குமே இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாறினதுக்கு ஒரு பெரிய ஆறுதலா மாறி இருக்கு. என்னப்பா அவங்களுக்கு என்ன ஆறுதல் அப்படின்னா, ஒரு 15-16 நாளா தலைமறைவா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு எப்பயாவது காவல்துறை வந்து வேணுங்கிறப்ப கைது பண்ணிக்கலாம், தமிழ்நாடு அரசு வந்து நம்ம கைது பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருப்போம், ஏதாவது தேவைன்னா கைது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்கள கண்டுபிடிக்க முடியாமலாம் கிடையாது, பொறுமையா கைது பண்ணிப்போம், தேவைன்னா கைது பண்ணிப்போம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம், நாமளே கைது பண்ணி பெரிய ஆளா ஆக்கிடக்கூடாது அப்படின்னு தான் அமைதியா வச்சிருந்தாங்க. பட் தலைமறைவா இருந்துட்டு இருந்தாங்கல்ல ரெண்டு பேரும். நேத்து இரவு போயிட்டு விஜய் அவர்களை நீலாங்கரை விஜய் அவர்களுடைய வீட்லயே போயிட்டு சந்திப்பு அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. நேற்று காலையில தான் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாத்துது. மாத்தின உடனே இரவு போயிட்டு விஜய் அவர்களை சந்திச்சு ஒரு 20 நிமிஷம் வந்து சந்திப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் என்ன பேசினாங்க, அடுத்த கட்டமா என்ன கட்சி பணியா, இல்ல இந்த வழக்கை எப்படி கொண்டு போறது அப்படின்னு பேசினாங்களா, இல்ல பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி சந்திக்கிறது, அவங்களுக்கு நம்ம என்ன ஆறுதல் கொடுக்கறது அப்படின்னு என்ன விஷயம் பேசினாங்க அப்படின்னு தெரியல. பட் 15-16 நாளா தலைமறைவா இருந்த இரண்டு நபர்களும் நிர்மல் குமாரும் புசி ஆனந்த் அவர்களும் போயிட்டு விஜய சந்திச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்தது, அந்த ஹோப் வந்தது, வெளியில போய் நம்ம சந்திக்கலாம், கைது செஞ்சா கூட பரவாயில்ல, இனிமே பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. வழக்கு சிபிஐக்கு மாறிடுச்சு. ஸோ இனிமே என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது நியாயமா இருக்கும், நம்ம கைது செஞ்சா கூட நம்ம சீக்கிரம் வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நேத்து இவர்களும் வெளியில வந்திருக்காங்க. பட் அடுத்து என்ன நடக்கும், சிபிஐ வந்து எப்போ தமிழ்நாட்டுல கரூர்ல குதிப்பாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா யார் வர போறாங்க? ஏன்னா ஒரு சிபிஐ ஒரு வழக்கை நடத்துறாங்க அப்படின்னா அதுல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா யார் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் மட்டும் ஒரு சரியான நேர்மையான அதிகாரியா இருந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ அரசை பார்த்திருக்காரு, அரசுக்கு எதிரான எத்தனையோ வழக்குகளை எடுத்து நடத்தி அதுல உண்மையை கொண்டு வந்த நபரா இருந்தார் அப்படின்னா திமுகவை புழி புழின்னு புழிஞ்சு எடுத்துருவாரு. பட் யாரை இன்வெஸ்டிகேஷன் ஐஓவா இந்த வழக்குல போடுறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இதுல சிபிஐ தப்பு பண்ணா கூட கண்காணிக்கிறதுக்கு ஒரு எஸ்ஐடி இருக்கு இந்த வழக்குல அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எப்பொழுதும் ஒரு சிபிஐ அப்படிங்கறத ஒரு உச்சநீதிமன்றம் வந்து ஃபார்ம் பண்ணி விட்டுருவாங்க. பட் இந்த வழக்குல சிபிஐ ஃபார்ம் பண்ணி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு எஸ்ஐடியும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சோ அவங்க சிபிஐ சரியா பண்றாங்களான்னு இந்த எஸ்ஐடி பார்த்துட்டு இருப்பாங்க. சிபிஐ பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து இவங்க கிட்ட ரிப்போர்ட்டா கொடுக்கணும். நாங்க இந்த கேஸ்ல வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, இந்த டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு ரிப்போர்ட்டா கொடுக்கணும். சோ அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு ஒரு 90% இந்த வழக்குல வந்து உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுல வேற ஏதாவது டெவலப்மெண்ட், முக்கியமான டெவலப்மெண்ட் வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.